Siragadikka Aasai இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. பார்வதியும் சிவனும் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறாங்க. பார்வதி வந்து ஃபேரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு சிவன் சொல்கிறாரு, நம்ம இந்த ட்ரெஸ்லேயே ஒரு டான்ஸ் போடலான்னு சொல்கிறாரு. பார்வதியும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அழகாக டான்ஸ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் விஜயாவும் சிந்தாமணியும் வீட்டுக்கு வராங்க. என்ன கூத்து இது நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விஜயா. டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் விஜயா, வா நீயும் ஆடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க விஜயாவை. நான் என்ன சொன்னாலும் உனக்கு பிடிக்காது, என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இவங்க வந்ததும் சிவன் சார் வந்து வீடியோ அப்லோட் பண்ண போயிடுறாரு. மீனா பூக்கடை திறக்கிறதுக்கு இன்வைட் பண்ணியிருக்கா, எப்படியெல்லாம் நல்லபடியாக போகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்வதி. பார்வதி இந்த மாதிரி சொன்னோன்னே பெரிய பூக்கடை திறக்கிறா, அதுக்கு ஒரு பெரிய விழா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி நெகட்டிவாக பேசுகிறாங்க. ஏன் விஜயா இந்த மாதிரிலாம் நெகட்டிவாக பேசுகிற? நம்ம மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சோம்னா நமக்கும் நல்லது வந்து சேரும். நம்ம மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுறதோ தப்பு தப்பாக பேசினா நமக்கும் அந்த மாதிரி தான் ஏற்படும்னு சொல்லி சொல்கிறாங்க பார்வதி. என் வீட்டுக்கு வந்த மருமகங்க தான் என்னை பாடாப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க ரெண்டு பேரும். அந்த ஸ்ருதி கோவிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஸ்ருதி கோவிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கா? ரவி நல்ல பையன் தானே, நல்லா தானே பார்த்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்வதி. ரவி ஒர்க் பண்ணுற ரெஸ்டாரண்ட் ஓனர் நீத்து இருக்கால, அவள் வந்து ரவியை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சோஷியல் மீடியாவிலையும் ரவியை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ரீல்ஸ் போட்டிருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்ருதி வந்து கோச்சிட்டு உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரவி ஒன்றும் அந்த பொண்ணை லவ் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க சிந்தாமணி. ரவி லவ் பண்ணல, அவள் தான் கிறுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து ரவியை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நேர்லேயும் சொல்கிறா, ரீல்ஸாகவும் போடுறா. இதெல்லாம் பார்த்து ஸ்ருதி வந்து ரொம்ப கடுப்பாயிட்டா. என்ன சொல்கிறான்னா, இதுக்கெல்லாம் காரணம் வந்து ரவின்னு சொல்கிறா. என் ஸ்ருதி ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தோன்னே அங்கே வந்திருக்கணும், எதுக்கு நீத்து ரெஸ்டாரண்ட்லேயே இருந்ததுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ருதியும் கரெக்டாக தானே சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. வீட்டில் தொடர்ந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் திருஷ்டியாக கூட இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க சிந்தாமணி. அதுக்கு நீங்கள் வீட்டில் ஹோமம் நடத்தணும், நடத்தினா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் வந்து ஹோமம் செய்கிறவங்க யாராவது தெரியுமா பார்வதின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இப்போல்லாம் வந்து எதுவும் செய்யறதில்ல, கோயிலுக்கு போகிறதோட சரி, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சிந்தாமணி சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள ஒருத்தரை வந்து உங்களுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் வீட்டில் ஹோமம் நடத்துங்க, எல்லாமே சரியாயிரும்னு சொல்கிறாங்க. நீ ஏன் சிந்தாமணி அந்த கடையை விட்டு கொடுத்த அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு சிந்தாமணி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் விட்டு கொடுத்துட்டேன், எல்லாம் என் பொண்ணால் தான். அவள் வந்து மேற்கொண்டு கடையை எடுக்க வேண்டாம், மற்றவங்களுக்கு விட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டா, அதுக்கு மீறி நான் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால தான் நான் விட்டுட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணி அப்பார்ட்மெண்ட் ஓனரோட மேனேஜரை போய் நேரில் சந்தித்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணின பிறகு என்னை வந்து வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாங்க, உன்னால தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் என்னோடய லைஃபே வந்து ரொம்ப ரிஸ்கில் இருக்குது, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப அப்படியே சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டு அழுகுற மாதிரி சொல்கிறாங்க. திரும்ப நீங்கள் எனக்கு அந்த ஆர்டரை கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு வந்து வாழ்க்கையே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசுகிறாங்க. ரோஹிணி கவலையோடு பேசுகிறத பார்த்த அந்த மேனேஜர் வந்து மனசு இறங்குறாரு. நான் அந்த ஆர்டரை வந்து உங்களுக்கு கேன்சல் பண்ண பிறகு இன்னொருத்தர் கூட நான் பேசிகிட்டு இருக்கேன், சரி வெயிட் பண்ணுங்கள், நான் கால் பண்ணுறேன், என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மீனாவோட பூக்கடை வந்து ரெடியாக இருக்குது. தோரணம்லாம் கட்டியிருக்கிறாங்க. அங்கங்கே பூவெல்லாம் மாலையெல்லாம் தொங்குது. சூப்பராக அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. மீனாவோட அம்மா, தம்பி, தங்கச்சி இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. முத்துவும் மீனா கூட இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அண்ணாமலை, விஜயா, ரவி, மனோஜ் எல்லாரும் வந்து இறங்குறாங்க. அடுத்து முருகனும் வித்யாவும் வராங்க. பாட்டிக்கு வீடியோ கால் பண்ணுறாரு முத்து. கடையை காட்டுறாரு. கடை சூப்பராக இருக்குது, நான் வந்து நாளைக்கு வரேன் கடையை பார்க்குறதுக்கு, இன்றைக்கி எனக்கு வேலை இருக்குது, வர முடியலன்னு சொல்கிறாங்க. பின்னாடியே பார்வதியும் சிவனும் வராங்க. விஜயா வந்து பார்வதிகிட்ட சொல்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் நீ தனியாக வரமாட்டியா, எதுக்கு அவரையும் கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிவன் சாரு முத்துவையும் மீனாவையும் இந்த மாதிரி வந்து இன்னும் நூறு கடை நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. மீனா ஸ்ருதியை இன்வைட் பண்ணியிருக்கேன்னு சொன்னதுனால ரவி வந்து வழிய வழிய பார்த்துட்ருக்கிறாரு ஸ்ருதி வருவாங்கன்னு. ஸ்ருதி மீனாவுக்கு வீடியோ கால் பண்ணுறாங்க. ஃபுட் இன்ஸ்பெக்டர் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுனால நான் வர முடியாத சூழ்நிலை, நாளைக்கு நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கடையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, ஆல் the best சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் விஜய் அங்கே வந்து ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. ஸ்ருதி எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தேனொழுக பேசுகிறாங்க. ஸ்ருதி வந்துக்கிட்டு இருக்கியாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. உன்னை பார்க்க தாம்மா நான் அந்த கடை திறப்பு விழாக்கு வந்தேன், உனக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதனால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி கிட்ட மீனாவோட கடையை பற்றி ரொம்ப மட்டமாக தாழ்த்தி பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ஆண்டி நீங்கள் கடை திறப்பு விழாவுக்கு வந்திருக்கீங்க, நல்லபடியாக அவங்கள வாழ்த்துங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் செய்யாதீங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. தோ ரவி பக்கத்தில் தான் இருக்கான், கொடுக்குறம்மா பேசுன்னு சொன்னோன்னே உடனே கட் பண்ணிடுறாங்க ஸ்ருதி. விஜயா அப்பப்போ மீனாவை வந்து மட்டம் தட்டி பேசிகிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சீதா வந்து நோஸ் கட் கொடுக்குறாங்க விஜயாவுக்கு. அந்த சமயத்தில் ஒரு பெரிய கார் வந்து நிற்கிது. அப்போ சீதாலாம் கேட்குறாங்க, அக்கா யாரையாச்சும் விஐபிஸை கூப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே, நான் அப்படியெல்லாம் யாரையும் கூப்பிடலையேன்னு சொல்லி எல்லாரும் யார் வந்து இறங்க போகிறாங்கன்னு சொல்லி உன்னிப்பாக பார்க்குறாங்க. கடைசியில் பார்த்தா ரோஹிணி தான், அதாவது கம்பீரமாக அந்த கார்லேருந்து இறங்கி வராங்க. ஏய் மீனா, இவளை இந்த கடை திறப்பு விழாவுக்கு நீ கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கூப்பிடல அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா.
என்னை யாரும் கூப்பிடல, நான் இந்த ஃபங்க்ஷனுக்கே வரல, என்னை வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டு ஓனரோட மேனேஜர் வந்து இங்கே வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட் ஓனரோட மேனேஜரும் வந்து இறங்குறாரு. அவரை பார்த்தோன்னே மீனா ஓ பக்கத்தில் போய் வாங்க சார் வாங்க சார்னு சொல்கிறாங்க. அவரும் வந்து கடை திறப்பு விழாவில் கலந்துக்கிறாரு. ரோஹிணி தள்ளி நின்று கடை திறப்பு விழாவை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. திறப்பு விழாலாம் முடிஞ்சோடனே அந்த மேனேஜர் வந்து ரோஹிணி கிட்டே போகிறாரு. கேன்சல் பண்ண அந்த ஆர்டரை உங்களுக்கு திரும்ப கொடுக்குறேன் அப்படின்னு மனோஜ்கிட்ட சொல்கிறாரு. ரோஹிணியால் தான் உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைக்கிது, நல்லபடியாக கடையை நடத்தி நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டு போயிடுறாரு. மீனாவோட கடை வந்து ரிப்பன் கட் பண்ணி திறக்கப்படுது. அதாவது அண்ணாமலையும் விஜயாவும் தான் ரிப்பன் கட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு மீனாவோட அம்மா வந்து ஆரத்தி எல்லாம் எடுத்துகிட்டு மீனா வந்து போய் கடையில் போய் உட்காடுறாங்க. சிவன் சாரு சொன்ன மாதிரி நீ நூறு கடைகளுக்கு ஓனராக வரணும் மீனா அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு முத்து. முதல் விற்பனையை வந்து அண்ணாமலை தான் வாங்க போகிறாரு. அதோட இன்றைக்கான ப்ரோமோ முடியுது.